அனைவருக்கும் ஞாயிற்றுக்கிழமை சண்டே ஸ்பெஷல். சண்டே எப்படி போச்சு? இன்றைக்கி சண்டே நமக்கு நல்லா போச்சுங்க. நல்ல சாப்பாடு. பேசாமல் இன்றைக்கி ஒர்க்கு மழை பெஞ்சனால இன்றைக்கி ஒர்க்கு அவ்வளோ இல்லை. அதனால் பேசாமல் வந்து ரெஸ்ட் எடுத்தாச்சு. இன்றைக்கி யார் யார் ஊரில் எங்கெங்கே மழை பெஞ்சிச்சு, எந்தெந்த டிஸ்ட்ரிக் மழை பெஞ்சிச்சு ப்ரோ? நண்பா நண்பிகள் வாங்க பேசலாம். அன்புறவுகள் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். நான் உங்கள் காளிராஜ். வாங்க பேசலாம். புதுசாக வர நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹாய் ஹலோ, வாங்க நண்பர்களே வாங்க பேசலாம். அன்பு நண்பர்கள் அனைவரும், அன்பு உறவுகள் அனைவரும் வாங்க பேசலாம். ஹாய் ஹலோ, வாங்க உறவுகளே வாங்க. ஹாய் ஹலோ நண்பர்கள், உறவுகள், சகோதரிகள் வாங்க பேசலாம். ஹாய் ஹலோ, அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். இன்னும் முன்னால் லைவில் வர முடியல நண்பர்களே, ஒர்க்கு கொஞ்சம் டைட் ஆகி போச்சு. இன்றைக்கி மழை, நல்லா மழை நம்ம ஏரியா கம்பத்தில், தேனி மாவட்டம் கம்பத்தில் நல்லா மழைங்க. இன்றைக்கி யார் யார் ஊரில் எந்தெந்த இடத்துல மழை பெஞ்சிச்சு? நண்பர்களோட ஊரில் மழை பெஞ்சிச்சா இன்றைக்கி? நண்பர்களே, ஒரே ஒரு விஷயம் மட்டும் நான் நிறையா விஷயம் திரும்பி அனுபவப்பட்டுக்கிட்டே இருக்கேங்க. உறவுனால காயமும் வலியும் மட்டுமே அதிகமாக இருக்குங்க. அது ஏன் தான் எனக்கு ஒன்றும் புரியல. ஆனால் நண்பர்களாலேயோ பழக்கத்தில் வந்த உறவுகளாலேயோ யாருனாலையும் காயங்கள்லாம் வர்றது கிடையாதுங்க. அதே நம்ம சொந்த பந்தம் பழகுனவங்க அவங்கனால வந்து நிறையா வலியும் காயங்களும் அதிகமாக இருக்குது. அதுதான் கடவுள் வகுத்து வச்ச வழி போல தெரியுது. ஏன் தான் எனக்கு ஒன்றும் புரியல. ஹாய் ஹலோ, வாங்க உறவுகளே நண்பர்களே. அதனால் முடிஞ்சளவு அனைவரும் முதல் லைக்கு யாருன்னு தெரில, அன்பு உறவுகள் யாருன்னு தெரில. முடிஞ்சளவு நமக்கு உறவுனால் வர வழியை எப்படி தவிர்க்குமோ தவிர்த்து நல்லதுங்க. நம்ம எவ்வளோ தான் நன்மைகளையும் சந்தோஷத்தையும் அவங்ககிட்ட விஷயத்த சொன்னாலும் கூட புரிஞ்சுக்கிறாதவங்கள வச்சு ஒன்றும் செய்ய முடியாது. அதனால் நமக்கு உறவுனால் வர வலியை வந்து தவிர்க்கிறது நல்லதுங்க. நண்பர்களாக இருக்கட்டும், பழக்கத்தினால உறவுகள் வந்தவங்க வந்து நமக்கு வலியும் காயத்தையும் தரமாட்டாங்க. நான் நிறையா அனுபவம் பட்டேன். அதனால் வந்து நீங்கள் முடிஞ்ச அளவு நமக்கு மட்டும்தான் இப்படி நடக்குதான்னு எனக்கு தெரியல, இல்லை எல்லாருக்கும் அந்த மாதிரி சூழ்நிலை வருதான்னு நமக்கு புரியல. நண்பர்கள் யார் யார் அந்த பிரச்சனையெல்லாம் ஃபேஸ் பண்ணிக்கின்னு தெரியல. ஃபேஸ் பண்ணுறவங்க நமக்கு மறக்காமல் சொல்லுங்கள். ஹாய் ஹலோ வாங்க உறவுகளே. இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல் என்னென்னா பிரியாணி, அப்புறம் வந்து வீட்டிலே கத்திரிக்காய் அந்த ரைத்தா பண்ணிட்டாங்க, ஒரு பச்சடி, ஃபிஷ் ஃப்ரை எல்லாம் இன்றைக்கி ஜம்முன்னு இப்போ சாப்பிட்டாச்சுங்க. ரெண்டாவது லைக்கும் வந்தாச்சு, ரொம்ப சந்தோஷம். எல்லாம் இன்றைக்கி நல்லா சாப்பிட்டாச்சுங்க, நல்ல உணவு. நைட்டு இப்போ என்ன சாப்பிட்டோம்னா கொஞ்சோண்டு ரசத்தில் லைட்டாக சாப்பாடு சாப்பிட்டு இன்றைக்கி முடிச்சாச்சு. ஏன்னா ரெண்டு நேரம் நல்லா ஹெவியான சாப்பாடு சாப்பிட்டாச்சு. அதனால் நைட்டில் லைட்டாக கொஞ்சம் ரசத்தில் மட்டும் சாப்பாடு சாப்பிட்டு இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல் முடிச்சாச்சுங்க. இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல் யார் யார் வீட்டில் என்னென்ன சாப்பிட்டீங்க, எப்படி போச்சு? இன்றைக்கி மஞ்சப்பாறை மீனுங்க, போன்லெஸ் மாதிரி எப்படி வெட்டி சிக்கன் 65 மாதிரி ஃபிஷ் 65 போட்டு நல்லா சாப்பிட்டாச்சு. சிக்கன் பிரியாணி போட்டாச்சு, நல்ல சாப்பாடு. யார் சண்டே ஸ்பெஷல் என்னென்ன சாப்பிட்டீங்க இன்றைக்கி உறவுகளே நண்பர்களே, நம்ம கமெண்டில் சொல்லுங்கள். அன்புறவுகள் அனைவரும் நம்ம KaliGaja சேனலை மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுறது பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும் நண்பர்களே. நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம லைவில் வர்றது ரொம்ப அடிக்கடி கொஞ்சம் சிரமமாகி போகுது. ஏன்னா ஒர்க்கு முடிஞ்சு நைட்டு வர லேட் ஆயிடுது. சண்டேவும் நமக்கு அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் வேலை இருக்குங்க. அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு நமக்கு ரெஸ்ட் கிடைக்கிறது கொஞ்சம் அபூர்வமாக இருக்குது. அதனால் லைவில் வர முடிய மாட்டேங்குது. முடிஞ்சளவு நம்ம வீடியோ எல்லாருக்கும் ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள். உறவுகளையும் நண்பர்களையும் நம்பி தான் நம்ம சேனலை ஆரம்பித்தோம். நம்ம ஆரம்பித்து ரொம்ப ஒரு 2 வருஷம் ஆகிடுச்சுன்னா மானிட்டேஷன் முடிஞ்சிருக்கணுங்க. ஆனால் அதுக்கான வாய்ப்புகளும் டைமும் கிடைக்கல. அப்படியே போகுது. பார்ப்போம், கடவுள் நமக்கு என்றைக்கு அதுக்கான சுச்சுவேஷன் சூழ்நிலை அமைச்சு கொடுப்பாருன்னு தெரியல. இதுவரையும் நம்ம வீடியோ பெருசாக 40K போனதே பெரிய விஷயங்க. அந்த மாதிரி தான் அண்ணா போய்கிட்டுருக்கு. ஆனால் ஏகப்பட்ட ஆதரவுகள் இப்போ சமீபத்தில் நிறையா கிடைக்கிறதுனால நம்ம வீடியோ ஒன்று ஒன்று ஓரளவு டெய்லியும் போட்டோன்னே ஓரளவு ரீச் கிடைக்கிது. அது சந்தோஷமாக இருக்குது பார்க்கும்போது. நான் சேனலில் வீடியோ வந்து ரீச் ஆகி போகிறத பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. அந்த சந்தோஷமே ஒரு அலாதியான சந்தோஷம். அது சேனல் வச்சவங்களுக்கு கண்டிப்பாக புரியும். அன்பு உறவுகள் மூணாவது லைக் வந்துடுச்சு. யார் அந்த உறவுகள்? வாங்க உறவுகளை, வாங்க பேசலாம். அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் அட்வான்ஸ் பொங்கல் வாழ்த்துக்கள். வாங்க மாட்டுப் பொங்கல் நம்ம ஊருக்கு வாங்க. கம்பத்தில் வந்து கோயில் ரொம்ப ஃபேமஸான கோயிலுங்க. கண்ணன் கோயில்னு சொல்லி நல்லா ஃபேமஸான கோயில். நம்ம ஊரில் மாட்டுப் பொங்கலுக்கு பயங்கர விசேஷமாக இருக்கும். ஏகப்பட்ட பசுமாடுகள் எல்லாம் இருக்கும். அதில் வந்து அகத்திக்கீரை வாங்கி கொடுத்து சாமி கும்பிட்டு போவாங்க. நிறையா பேர் சாமிக்கு காணிக்கை பசுமாடு விட்டுட்டு போவாங்க. நிறையா நடக்குங்க. ஒரு ஊர் தேனி டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற எல்லா சொந்தங்களும் அன்றைக்கி அங்கே தான் வருவாங்க. பயங்கர கூட்டமாக இருக்கும். வீரபாண்டி மாதிரி அன்றைக்கி ஒரு நாள் கண்ணன் கோயில் பயங்கர இதாக இருக்கும். நல்லா ஃபேமஸாக இருக்கும். அன்றைக்கி அங்கே சனிக்கிழமை வந்து ஒரு விசேஷமான நாள். என்னென்னா, இந்த கம்பளியில் உட்காந்து, கருப்பு கம்பளி இருக்குது பார்த்தீங்களா, அந்த கம்பளியில் உட்காந்து நிறையா விஷயம் சொல்லுவாங்க. அதான் நம்ம மாட்டு பொங்கலுக்கு நம்ம ஊருக்கு வாங்க எல்லோரும் பொங்கல் நல்லபடியாக கொண்டாடலாம் உறவுகளே. ஹாய் ஹலோ, வாங்க நண்பர்களே, வாங்க உறவுகளே, வாங்க பேசலாம். நான் உங்கள் காளிராஜ். நீங்கள் மறக்காமல் நம்ம KaliGaja சேனலை ஒரு லைக் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் இனி அட்வான்ஸ் பொங்கல் வாழ்த்துக்கள். உறவுகள் அனைவரும் மறக்காமல் நம்ம சேனலை ஒரு லைக் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும். ஹாய் ஹலோ, வாங்க நண்பர்களே, வாங்க பேசலாம். நான் உங்கள் காளிராஜ். உறவுகள் அனைவரும் சண்டே எப்படி போச்சு? நல்லா போச்சா? யார் யார் ஸ்பெஷலாக என்னென்ன சாப்பிட்டீங்க? நம்ம தலைவர் சாய் சரணுக்கு வந்து பேரண்ட்ஸ் மீட்டிங் போயிருந்தேங்க. இந்த டைம் எல்லா சப்ஜெக்ட்லேயும் 7 சப்ஜெக்ட்லேயுமே 100 அவர். 700 700 எப்பயுமே தலைவர் தான் கிளாஸில் ஃபஸ்ட்டாக இருப்பார். இந்த டைம் அவர் தான் ஃபஸ்ட்டு. ஆனால் போன டைம் என்ன பண்ணிட்டார், கொஞ்சம் கேர்லெஸ் மிஸ்டேக்கு. ஜிகே கொஸ்டினில் ஒரு 25க்கு 2 மார்க் விட்டு 100க்கு 8 மார்க் போச்சு. தலைவர் தேர்ட் ரேங்க், செகண்ட் ரேங்க் ஆகிட்டார். ஒன் டைமு ரொம்ப ஃபீல் பண்ணி தேர்ட் ரேங்க் ஆகிட்டார். ரொம்ப ஃபீல் பண்ணிட்டார். நான் சொன்னேன், அதெல்லாம் ஒன்றும் ஃபீல் பண்ணாத, பார்த்துக்கணும் நெக்ஸ்ட் டைம் சொன்னேன். அது இந்த டைமு நம்ம தலைவர் தான் எல்லாத்துலேயும் ஃபுல் மார்க் எடுத்து ஃபஸ்ட் ரேங்க் எடுத்து. ஸ்கூலும் நல்ல ஸ்கூலுங்க, அதில் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. டீச்சர்ஸ் ஆகட்டும் எல்லாருமே நல்ல சப்போர்ட்டு பசங்களுக்கு. அது இருந்தாலே போதுங்க, பசங்க ஆட்டோமேட்டிக்காக படிச்சுக்குவாங்க. அன்புறவுகள் அனைவருக்கும் இனிய வணக்கம், இனிய இரவு வணக்கம். வாங்க உறவுகளை, வாங்க பேசலாம். ஹாய் ஹலோ, நான் உங்கள் காளிராஜ். வாங்க நண்பர்களே, வாங்க பேசலாம். அன்புறவுகள் ஹாய் ஹலோ ஹலோ, வாங்க வாங்க நண்பர்களே, வாங்க பேசலாம். அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். உங்களுக்கு எரிய படித்ததில் பிடிச்ச விஷயம்னு எதுங்க? அதாவது இன்றைக்கி இந்த விஷயத்தை பார்த்தேன், இது பிடிச்சிருந்துச்சி, இந்த வண்டியில் இந்த ஒரு இது எழுதிருந்துச்சி பிடிச்சிருந்துச்சி, அந்த காலண்டரில் இந்த டைட்டில் எழுதிருந்துச்சி பிடிச்சிருந்துச்சி அப்படின்னு யாருக்காச்சும் என்றைக்காச்சும் எதர்ச்சியாக ஏதாச்சும் விஷயம் நடந்திருக்கா? எனக்கு நடந்திருக்குங்க. அன்பில்லாத இடம் வெறும் அதாவது தண்ணி இல்லாத குடத்துக்கு சமம்ன்ற மாதிரி, நீர் இல்லா பானைக்கு சமம்னு ஒரு இடத்துல எழுதிருந்துச்சி. என்ன மீனிங் சர்ச் பண்ணி பார்த்தப்ப, அன்பே இல்லாத மனுஷன் இந்த உலகத்தில் தாகத்துக்கு கூட உதவாத தண்ணி இல்லாத குடம், காலி குடம் மாதிரி தானே. அன்பில்லாத மனுஷன், அதாவது ஒரு அன்பே இல்லாத இரக்கம் இல்லாத மனுஷன் வந்து வெறும் தண்ணி இல்லாத பானை இருக்குது பார்த்தீங்களா, அது எதுக்குமே உதவாது. அந்த மாதிரி தான் அந்த மனிதனும். அதனால் முடிஞ்சளவு யார்கிட்டையும் கோவப்படாதீங்க. கோவப்படாமல் அன்பாக பேசி எல்லா விஷயத்தையும் சாதிக்க பாருங்கள் நண்பர்களே. கோவப்பட்டு என்னத்தை சாதிக்க போகிறோம்? கோவப்பட்டால் பகை மட்டும்தாங்க அதிகமாக இருக்கும். அதனால் முடிஞ்சளவு நண்பர்கள் அனைவரும் கோவப்படாமல் அன்பை காட்டி அன்பாக நடந்துக்கோங்க. தப்பு இல்லைங்க, விடுங்க. விட்டு கொடுத்து போனால் கெட்டு போனால் சரித்திரமே இல்லைங்க. வெட்டி கவரத்தை வச்சு என்ன செய்ய போகிறோம்? அதுக்காண்டி சுயமரியாதை விட்டு கொடுக்க சொல்லுங்க. நான் சுயமரியாதை யார்கிட்டக்காண்டி எதுக்காண்டி எந்த சூழ்நிலையும் விட்டு கொடுக்கவே கூடாது. நண்பர்கள் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். வாங்க நண்பர்களே, வாங்க பேசலாம். நான் உங்கள் காளிராஜ். மறக்காமல் நம்ம சேனலை ஒரு லைக் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹாய் ஹலோ, வாங்க வாங்க உறவுகளே, வாங்க நண்பர்களே பேசலாம். என்னங்க ஒரு மெசேஜ் கூட வரல. காமன் நேரம் போகுது, 12 நிமிஷம் ஆச்சுங்க. 3 லைக் வந்திருக்கு, சந்தோஷம். ஆனால் இன்றைக்கி ஒரு மெசேஜ் கூட வரல. ஹாய் ஹலோ என்னானே என்ன தம்பி சாப்பிட்டீங்களான்னு கூட எந்த மெசேஜ் வரல. நம்ம அந்த அளவு நம்ம சேனலை வச்சுருக்கோம் லட்சணமாக. எனக்கு ரொம்ப சேமாக இருக்குங்க. ஹாய் ஹலோ, வாங்க ஒருவரை வாங்க பேசலாம். அன்பு நண்பர்கள் மறக்காம நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஹாய் ஹலோ, வாங்க உறவுகள், வாங்க பேசலாம். அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். நான் உங்கள் காளிராஜ். ஹாய் ஹலோ மாமா. மாமா பண்ணணும் மாமா, சாரி மாமா, மறந்துட்டேன் மாமா. ஏன் மாமா மறந்துட்டேன், நீங்கள் கூட கால் பண்ணணும் மாமா. மாமா எக்ஸ்ட்ரீம்லி சாரி மாமா. தனபால் மாமா கண்டிப்பாக கால் பண்ணுறேன் மாமா. லைவை முடிச்சுட்டு என்ன கால் பண்ணுறேன் மாமா. இல்லை மாமா, நமக்கு என்ன பிஸி. அன்னைக்கு தான் மாமா மண்டை கடையில் வேலை இல்லாமல் மண்டை மூளையை காஞ்சி வச்சு கடையில் உட்காந்தா டென்ஷன் ஆயிடும்னு பேசாமல் படத்துக்கு போயிட்டேன். அதுவும் படத்துக்கு போய் அங்கேயும் ஒரு ஐயோ அப்படிலாம் இல்லை மாமா. படம் நல்லா இருக்கு மாமா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லாயிருக்கு. பார்த்தா நமக்கு ஒரு சின்ன ஒரு வேகம் கிடைக்கும் பாருங்கள். அதாவது ஹிந்தி எப்போ பற்றி தான் படமே. அப்போ இருந்த பிரச்சனை எப்படி, அப்போ எப்படி அந்த பிரச்சனையை ஃபேஸ் பண்ணாங்க. இன்றைக்கி நம்ம ஹிந்தி இல்லாமல் கேரளா டிஸ்ட்ரிக்டில் ஹிந்தி இருக்குது, நம்ம டிஸ்ட்ரிக் ஹிந்தி இல்லாமல் எப்படி அந்த பிரச்சனையை ஃபேஸ் பண்ணோன்றதே படமே பாருங்களேன். படம் சூப்பராக இருக்கு மாமா. 10 out of 10 கொடுக்க முடியாது, 10 out of 8 கொடுக்கலாம். போர் அடிக்காமல் கதையை கொண்டு போயிருக்காங்க, நல்லாயிருக்கு. மருமகள் என்ன பண்ணுறாங்க? விஜய் படம் வரல நல்லா இருக்கான்னு சொல்லாதீங்க. விஜய் படம் வரல, அவ்வளோதான். நல்லா இருக்கா நல்லா இல்லையா பார்த்த அப்புறம் தான் சொல்லணும். நம்ம ரசிகராக சொல்ல முடியாது. படம் வந்தப்பறம் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன் மாமா. சக்தியா என்னப்பா? சரிப்பா. அன்புறவுகள் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். நான் உங்கள் காளிராஜ். வாங்க பேசலாம் உறவுகளே. அன்பு நண்பர்கள் அனைவரும் பராசக்தி இருக்காதுன்னு சொல்கிறேன். இல்லை மாமா, பராசக்தி நல்லாத்தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை, படம் நல்லாத்தான் இருக்குது. அதை பார்த்தா நமக்கு ஒரு சில இடத்துல சொல்கிறோம்ல அப்படின்ற மாதிரி தமிழ் பற்றுன்னு அது நமக்கு ஒரு சில இடத்துல வரும் அந்த படம் பார்க்கும்போது.
ஹாய் ஹலோ வாங்க உறவுகள். யார் யார் பராசக்தி படம் பார்த்தீங்க? எப்படி இருக்குது படம்? நல்லா இருக்கா? நல்லா தான் இருக்குது ப்ரோ, நல்லா இருக்குது. நான் பார்த்தேன். முடிஞ்சாலும் எல்லோரும் தேட்டரில் படம் பாருங்கள். ஹாய் ஹலோ வாங்க உறவுகளே, வாங்க நண்பர்களே, வாங்க பேசலாம். அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். நான் உங்கள் காளிராஜ். Hi hello. Parasakthi நல்லா இருக்காதுன்னு சொல்கிறேன். இல்லைம்மா, ஜம்முன்னு இருக்கு படம். சிவகார்த்திகேயன் கேரியரில் இந்த படமும் அவருக்கு ஒரு சின்ன மைல்கல்லாக இருக்குங்க. அமரனுக்கு அடுத்து இதுவும் ஒரு நல்ல மைல்கல்லாக இருக்கும். நல்லா தான் இருக்குது படம். ஹாய் ஹலோ வாங்க உறவுகளை, வாங்க நண்பர்களை. அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். வாங்க உறவுகளை, வாங்க பேசலாம். நான் உங்கள் காளிராஜ். பார்க்கக்கூடாது, நீ லைவில் வரக்கூடாது, சக்தி வரக்கூடாதுப்பா. அன்புறவுகள் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். வாங்க உறவுகளை, வாங்க நண்பர்களை, வாங்க பேசலாம். யார் யார் பராசக்தி படத்துக்கு போனீங்க? நல்லா இருக்கா? நல்லா இருந்தால் மறக்காம கமெண்டில் சொல்லுங்கள். நல்லா தாங்க இருக்குது படம், நல்லா தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. போய் நல்லபடியாக பாருங்கள். எல்லோரும் படத்துக்கு ஒரு சப்போர்ட்டை பண்ணி விடுங்க. விஜய் படம் வந்தாலும் மறக்காமல் ஒரு சப்போர்ட்டை பண்ணி விடுங்க தலைவர் படத்துக்கு. எல்லோரும் படத்தை படமாக பாருங்கள். அதை விட்டுப்புட்டு தலைவர் ரசிகர் அப்படிலாம் சொல்லாதீங்க. நான் ஒரு பேருக்கு தான் தலைவர்னு சொன்னேன். நீங்கள் சொன்னோன்னே அப்படியே இப்போ இது பண்ணிடாதீங்க. எல்லோரும் படத்தை போய் பாருங்க. என்டர்டைன்மெண்ட் தாங்க எல்லாருமே. எல்லாரோட படமும் என்டர்டைன்மெண்ட் மட்டும்தான். அதுக்காண்டி படம் பார்க்காதீங்கன்னு சொல்ல மாட்டேன். எல்லார் படத்தையும் நான் கண்டிப்பாக எல்லார் படத்தையும் நான் தேட்டரில் பார்ப்பேங்க. இவர் நம்ம தலைவர் ரசிகர் அப்படின்றதெல்லாம் கிடையாது. எல்லாருடைய படத்தையும் நான் தேட்டரில் கம்பல்சரி போய் பார்த்துருவேங்க.
லாஸ்ட்டாக வந்து சிறை படம் போனேங்க. சிறைக்கு அடுத்து இப்போ பராசக்தி போனேன். சிறை படம் சூப்பர் படங்க. அந்த படத்தை பார்க்கும்போதெல்லாம் விக்ரம் பிரபு கேரியரில் கும்கிக்கு அடுத்து சிறை, கும்கிக்கு அடுத்து டானாக்காரன், டானாக்கு அடுத்து சிறை, அதெல்லாம் நல்ல படம், அருமையான கதை. சிறை படம் நம்ம போர் அடிக்காமல் அப்படியே கொண்டு போகும். 2 மணி நேரம் தாங்க படம். அவ்வளோ ஷார்ட்டாக சூப்பராக இருக்கும். நல்லா இருந்துச்சு படம். நேற்று பராசக்தி படம் பார்க்கும்போது சரி 9ஆம் தேதி பராசக்தி பார்க்க ஃபஸ்ட் ஷோ போயிருந்தோம். ரசிகர்கள் கூட அதாவது படத்தை 10:45 போட்டாங்க. போட்டுட்டு 11:30 வரையும் ஓடிக்கிட்டு இருக்கு. திரும்பி வந்து ரசிகர்களாக வந்து முதர்ந்து போடணும், வெளியே இருந்த ரசிகர்களாக முதர்ந்து போடுங்கன்னு போட சொல்லி அப்போ இடையில ஒருத்தர் சத்தம் போட்டு அது பிரச்சனை ஆகி போச்சுங்க. அந்த மாதிரி பண்ணாதீங்க. காசு கொடுத்து ஒருத்தர் படத்துக்கு வந்து படம் பார்த்துட்டு இருக்கும்போது ரசிகர்கள் வந்து அப்படி பண்ணிங்கன்னா மற்றவங்களுக்கு என்ன இருக்குது? ரசிகர்கள் வேணும்னா திரும்ப இன்னொரு டைம் அந்த படத்தை பாருங்கள். பார்த்துட்டு இருக்கிற படத்தை திரும்ப அதே மாதிரி பண்ணக்கூடாதுல்ல. ரொம்ப தேவை அளவில் அந்த பிரச்சனை நடந்துச்சு தேட்டரில். நண்பர்களே வாங்க வாங்க பேசலாம். அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். நான் உங்கள் காளிராஜ். நமக்கு டீ வந்துருச்சுங்க. டீ வந்துட்டாவே அரை மணி நேரத்தில் தூக்கம் வந்துடுங்க. நமக்கு அந்த டீ குடித்தாதாங்க தூக்கமே வரும். Sir coffee. அன்புறவுகள் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். நான் உங்கள் காளிராஜ். வாங்க உறவுகளை பேசலாம். நம்ம சாய்ச்சரன் ஸ்கூலில் வந்து நெக்ஸ்ட் வீக் ஒரு சயின்ஸ் எக்ஸிபிஷன் வருங்க. அதாவது குடியரசு தினத்தை முன்னிட்டு வருது. அது வந்து கொஞ்சம் படிக்கிறதுக்காண்டி கொடுத்துருக்காங்க. அது நமக்கே படிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. பசங்களை படிக்க சொல்லும்போது நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நம்மளாலே படிக்க முடியல. வாங்க உறவுகள் நண்பர்கள் வாங்க பேசலாம். நான் உங்கள் காளிராஜ். மறக்காமல் நம்ம KaliGaja சேனலை ஒரு லைக் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஸ்க்ரீனை மறக்காமல் டபுள் டச் பண்ணுங்கள். சோப்ராஜ் ப்ரோ என்னாச்சு? சந்தோஷ் ப்ரோ, சிஸ்டர்ஸ் எல்லாருக்குமே நோட்டிஃபிகேஷன் வருதா என்னன்னு தெரிலங்க. நிறைய பேர் லைவ்லேயே காணோம். லைவ் நம்ம விட்டு போனாவே அந்த பிரச்சனை வந்துக்கிட்டே தான் இருக்குது.
அன்புறவுகள் மறக்காமல் நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹாய் ஹலோ, வாங்க உறவுகளே, வாங்க பேசலாம். அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். வாங்க பேசலாம். நான் உங்கள் காளிராஜ். வணக்கம். நம்ம KaliGaja சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு ஷேர் பண்ணுங்கள். இது நம்ம சாய் சரண் சாரோட பேர். இந்த பொம்மை பேர் என்னென்னு கரெக்டாக சொல்லுங்கள். ஒரு மூவி நேம் வந்திருக்கு. இந்த மேன் பேர் என்ன பேர்? இந்த முகமூடி போட்டுக்கிற மேன் பேர் என்ன பேருன்னு மறக்காம கமெண்டில் சொல்லுங்கள். தெரிஞ்சவங்களுக்கு கரெக்டாக சொல்லுங்கள் பார்ப்போம். ஹாய் ஹலோ, வாங்க நண்பர்களே, வாங்க பேசலாம். நான் உங்கள் காளிராஜ். ஸ்பைடர்மேனா பேட்மேனா என்ன மேன்னு மறக்காமல் நம்ம கமெண்டில் சொல்லுங்கள். ஹாய் ஹலோ, வாங்க உறவுகளே. இது நம்ம சாய் சரண் சார் கூட ரொம்ப ஒரு விருப்பமான ஒரு டாய். சொல்லுங்கள் பார்ப்போம். அந்த டாயோட நேம் என்னன்னு மறக்காம கமெண்டில் சொல்லுங்கள். சாய் சரண் சார் நம்மளை கடிக்காமல் இருந்தால் சரி. அன்புறவுகள் வாங்க பேசலாம். மறக்காம நம்ம KaliGaja சேனலை ஒரு லைக் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும். ஹாய் ஹலோ, வாங்க உறவுகளை, வாங்க பேசலாம். அன்புறவுகள் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். இன்றைக்கி சண்டே எப்படி போச்சு? நல்லா போச்சா? யார் யார் பராசக்தி மூவிக்கு போனீங்க? படம் எப்படி இருக்குது? விஜய் படம் வரலன்னு ஃபீல் பண்ணாதீங்க. நெக்ஸ்ட் டைம் வந்துடும், எல்லோரும் போகலாம், அதுக்கும் போகலாம். எல்லோரும் முடிஞ்சளவு படத்தை தேட்டரில் பாருங்கள், வீட்டில் பார்த்துறாதீங்க. வாங்க உறவுகளை, வாங்க பேசலாம். அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம்.
இது நம்ம சாய் சரண் சாரோட ஃபஸ்ட்டு வாங்கின ஒரு டாய். அதை பத்திரமா எடுத்து வச்சுக்கிறாரு. இது அவருக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த டாயோட நேம் சொல்லுங்க பார்ப்போம். அந்த மேன் பேர் என்ன பேருன்னு எனக்கே சரியாக தெரியாதுங்க. அவருக்கு தெரியும், நமக்கு சரியாக தெரியாது. என்ன மேனு, பேட்மேனா சரியாக தெரிலங்க. அன்பர்கள் மறக்காம நம்ம KaliGaja சேனலில் ஒரு லைக் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பராசக்தி படம் எப்படி இருந்துச்சு, யார் யாருக்கு பிடிச்சிருந்துச்சு, மறக்காம நம்ம கமெண்டில் சொல்லுங்கள். ஹாய் ஹலோ, வாங்க உறவுகளை வாங்க பேசலாம். அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். மாப்பிள்ளை தனபால் வந்தார் லைவ்ல இருந்து. பராசக்தி நல்லா இருக்காதுன்னு சொல்கிறேன் அப்படின்னு சொன்னார். அப்படியே போயிட்டார். வாங்க உறவுகளை வாங்க பேசலாம். அன்பு நண்பர்கள், இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல் என்ன போச்சு? சிக்கன், மட்டன், ஃபிஷ்ஷு, நண்டு, இறால், பிரியாணி, முட்டை கிரேவி. வாங்க, என்னென்ன சாப்பிட்டீங்க இன்றைக்கி? ஹாய் ஹலோ, வாங்க வாங்க நண்பர்களே வாங்க பேசலாம். அக்கா நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் உறவுகளே. நீங்கள் பண்ணுற ஒன்று பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும். நம்ம சேனலில் வர வீடியோ எப்போ இருக்குன்னு சொல்லுங்கள், நல்லா இருக்கா? ஹாய் ஹலோ, வாங்க வாங்க உறவுகளே வாங்க பேசலாம். அன்புறவுகள் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். நான் உங்கள் காளிராஜ். முடிஞ்ச வரைக்கும் நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் உறவுகளை. அனைவரும் நம்ம சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நம்ம சேனலில் வர வீடியோஸ் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். எனி மிஸ்டேக் சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக திருத்திக்கிறோம். இந்த டாயோட நேம் கேட்டேன், யாருமே சொல்லுங்க. யாருக்காச்சும் தெரியுமா? தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இந்த மேன் பேர் என்ன பேர், முகமூடி போட்டிருக்கிற இந்த மேன் பேர், இந்த தலைவர் பேர் என்ன பேருன்னு சொல்லுங்கள். ஹாய் ஹலோ, வாங்க உறவுகளை வாங்க பேசலாம். ஹாய் ஹலோ, வாங்க வாங்க வாங்க.
Sodium chloride, milk, lettuce, egg, oven, potato, solanum tomato, solanum, ginger,
hi hello, வாங்க உறவுகளை வாங்க பேசலாம். நண்பர்களே அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம்.
onion,
நான் உங்கள் காளிராஜ். வாங்க வாங்க பேசலாம்.
potato.
ஹாய் ஹலோ வாங்க உறவுகளே. அன்பு நண்பர்கள் மறக்காம நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைவரையும் நாளை சந்திப்போம். நான் உங்கள் காளிராஜ். முடிஞ்ச வரைக்கும் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். யாராச்சும் நம்ம சேனலில் ஒரு வீடியோ கஷ்டப்படுத்தியிருந்தாலோ இருந்தாலும் I'm very very sorry. முடிஞ்சளவு உங்கள் ஆதரவு நம்ம சேனலுக்கு போடுங்க. KaliGaja சேனலை மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு ஃபாலோ பண்ணுங்கள். அன்புறவுகள் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். வாங்க நண்பர்களே, வாங்க பேசலாம். இன்னைக்கு சண்டே இதோட முடியுது வீடியோ. நாளைக்கு மண்டே இதே டைமில் நான் 9 to 9:15க்குள்ளே கண்டிப்பாக லைவுக்கு வந்துடுவோம். அனைவரையும் மீண்டும் சந்திப்பது உங்கள் காளிராஜ். இன்னைக்கு சண்டே எப்படி எல்லாருக்கும் சந்தோஷமாக போச்சோ அதேமாரி நாளைக்கு வரக்கூடிய மண்டேவும் சந்தோஷமாக போகணும் கடவுளை வேண்டிக்கிடுவோம். ஹாய் ஹலோ நண்பர்களே, அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். பாய், see you, tata.